வணக்கம் நண்பர்களே, நாம் சேலம் பாடி ஃபீல்ட்லேருந்து பேசுகிறேங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சைடு ஆங்கிள் கட்டி திருச்சி டைப்பில் கட்டிகிட்டு இருக்குதுங்க அந்த வண்டி. ப்ளஸ்ஸு கட்டும் அடிச்சுக்கிறோம். கீழே வந்து பட்டை அடிக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே ஒர்க் ஷாப்லேயே எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி டைப்பில் அடிச்சிட்டு இருக்கிறோம், பாடி கட்டிகிட்டு இருக்கோம். நீட்டாக இருக்கும். தொட்டி கழட்டி அடியில் வந்து சேனல்லாம் பற்ற வச்சு நீட்டாக செஞ்சு மேலே வந்து திருச்சி உங்கள் ஊர் டைப்லேயே செஞ்சு அட்டகாசமாக செஞ்சு கொடுத்துருக்கோம். மித்த பாடி ஃபில்டருக்கு ஈக்குவலாக இணையாக நம்மளுது வந்து தெள்ள தெளிவாக இருக்கும் பாடி. எப்போ வேணாலும் கொண்டாந்து விடுங்க. 2 நாள் தான் டைம். பாடி கட்டி சைடு ஆங்கிள் கட்டுறதுக்கு 2 நாள் தான். 3வது நாள் வண்டி டெலிவரி கொடுத்துருவோம். 2 நாள்லேயே முடித்து கொடுத்துருவோம். சப்போஸ் மழை வந்தால் காரணத்தினால் ஏதோ ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கும், அப்படி பண்ணி கொடுத்துருவோம். நாம் வண்டி வந்தால் நிற்க வைக்கிறது இல்லைங்க, படப்படன்னு செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா இந்த வண்டியை நம்பி தான் வந்து வண்டி எடுத்து பொழப்பு பண்ணுறீங்க. நான் பணம் சம்பாதிக்காக வண்டியை வந்து இங்கே தங்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. எந்த டிசைன் வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம். ஆர்ட் ஒர்க்கு எல்லா ஒர்க்குமே நம்ம பண்ணிடுவோம். தெளிவாக இருக்குங்க வண்டி, நீட்டாக இருக்கும் பாடி கட்டுறதுக்கு. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் கொண்டாந்து விட்டீங்கனாலும் சரி 2 நாளுங்க, ரெண்டாவது நாள் ஈவினிங்கெல்லாம் டெலிவரி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். ஒரு லாங் லைஃப் வச்சு ஓட்டுறதுக்கு ஒரு 5 வருஷம் ஓட்டுறீங்கன்னா எஃப்சி வேலை மட்டும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். மீதியெல்லாம் எந்த வேலையும் செய்கிறது மாதிரிலாம் ஒன்றும் இருக்காதுங்க. நீட்டாக செஞ்சு கொடுத்துருவோம், அருமையாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் சேலம் டைப்பில் கட்டியிருக்குது. ஈரோட்டில் ஓட்டுற வண்டி இது, இன்ட்ரா வண்டி கட்டியிருக்குங்க. வக்கிபில் ஓட்டுறதுக்கோசரமே வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருக்குது. பாருங்கள், உங்களுக்கு எப்படி எந்த டைப்பில் நீங்கள் கேட்டிங்கனாலும் நம்ம கட்டி கொடுத்துடலாம். 2 நாள் அதாவது எப்படின்னா திருச்சி டைப்புக்கு மட்டும் 3 நாள் ஆகுங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 2 நாள் தான். 2 நாளில் பண்ணி கொடுத்துருவோம். பட பட படன்னு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் ஆடு ஓட்டுறதுக்கோசரம் ரெடி பண்ணது அட்டகாசமாக இருக்கும். பஃப்பு பாடி ஃபில்டர் பால் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் ஈஸியாக டக்குன்னு வந்தீங்கன்னா ஒரு கரெக்டாக 7 நாளில் பஃப்பு ரெடி பண்ணி கையில் கொடுத்து ஹேண்ட் ஓவர் பண்ணி கொடுத்துருவோம். இந்தாங்க வண்டி அப்படின்னு பிடிச்சிருவோம், கொடுத்துருவோம். ஸ்பீடான வேலை நடக்கும். நீங்களும் இந்த வண்டியை எடுத்து நான் நாலு காசு சம்பாதிக்கிறதா ஐடியா பண்ணி கொண்டாந்து பாடி ஃபில்டரில் விட்றீங்க. அதை நாங்கள் பக்குவமாக செஞ்சு சூப்பராக செஞ்சு கொடுப்போம். அருமையாக செஞ்சு கொடுத்துருவோங்க, சிறப்பாக செஞ்சு கொடுத்துருப்போம். எஃப்சி வேலைக்கு மட்டும்தான் எங்கள்கிட்ட வர மாதிரி இருக்கும். இடையில வந்து வெல்டிங் வைக்கணும், ராடு பிடுங்கிச்சு, இந்த எந்த வேலையும் கிடையாது, எந்த வேலையும் வராது. ஏன்னா தரமாக செஞ்சு கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
அட்டகாசமாக இருக்கும். நிறையா வண்டி வந்துட்டு இருக்குது. வாங்க, தமிழ்நாட்டிலேருந்து எங்கே இருந்தாலும் வாங்க. ஒசூர், பெங்களூரு, இந்த பக்கம் திருவண்ணாமலை, எந்த ஊராக இருந்தாலும் கொண்டாந்து விடுங்க. வண்டி கொண்டாந்து விட்ட வேகத்தில் நம்மளாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நம்மளது இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு வண்டி வந்து தங்க வைக்கிறதுக்கு டைமே கிடையாது. ஸ்பீடாக வேலை நடக்கும். கோயம்புத்தூர் இருந்தாலும் திருநெல்வேலி எல்லாமே இது பாருங்கள், திருநெல்வேலி வண்டி தான் ஆடு ஓட்டுறதுக்குன்னு ரெடி பண்ணாங்க. மோஸ்ட்லி சேலம் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆடு ஓட்டுறதுக்கு பிக்கப் தான் எடுப்பாங்க. அந்த பக்கம் தான் வந்து திருநெல்வேலி பக்கம் தான் தோஸ்து எடுத்துக்கிறாங்க. மதுரை எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் கொண்டாந்து விடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன், சிறப்பாக பண்ணி கொடுத்துட்றோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. என்னோடய நம்பர் இங்கே தான் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது, கூப்பிடுங்க. நன்றி.